Welcome to Makkal Junction YouTube channel.
திமில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்கிறீங்க. பாகுபலி படத்தில் பார்த்த மாதிரியே நாட்டு மாடு இங்கேயும் வந்து கலந்துக்குங்களா?
ஆமாங்க, பாகுபலி படத்துல நம்ம பார்த்தது ஒரு இந்திய பாரம்பரிய கால்நடை தான். அதே மாதிரி இந்த கண்காட்சியிலையும் நிறையா மாடுகள் வரப்போகுது. நீங்க அதை பத்தி பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த அன்னைக்கு வாங்க. இது வந்து பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு நம்ம AET School ல நடக்க போகுது. காலையில ஒன்பது மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் நடத்த இருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆதிவனம் மற்றும் ஈரோடு நாட்டு மாடு பாதுகாப்பு குழு இணைந்து வழங்கும் பாரம்பரிய கால்நடை கண்காட்சி தான் திமில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வந்து நாங்கள் எதுக்காக பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாரம்பரிய கால்நடைகள் பத்தி குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க எல்லாருமே அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு விஷயம் நாங்கள் பண்றோம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் கால்நடைகள், காங்கேய மாடுகள் தான் நம்மளோட கொங்கு நாட்டுக்கு பெருமை சேர்த்தக்கூடிய விதமான சின்னமா இருக்கிறது. இதை வந்து நாங்கள் அங்கீகரிக்கணும் மற்றும் ம- நிறைய இளைஞர்கள் இதை வளர்த்தணும்னு நாங்கள் இதுக்காக அழகு போட்டி வைக்கிறோம். இதுல வெற்றி பெறும் மாடுகளுக்கு பரிசு தொகை ஆயிரம் முதல் பத்தாயிரம் வரை வழங்கப்படுது. அடுத்தது உங்ககிட்ட நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி பாரம்பரிய இந்திய மாடுகளும் இந்த கண்காட்சியில பங்கேற்க போகுது. இதை நீங்க வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த அன்னைக்கு எடுத்துட்டு வாங்க. இந்த வகையான மாடுகள் வச்சிருந்தீங்கன்னா. இது மட்டும் இல்ல, உங்களோட நண்பர்களுக்கு இதை பகிர்ந்துக்கோங்க. அந்த அன்னைக்கு அவங்களே கூட்டிட்டு வாங்க. உங்க குடும்பத்தையும் குழந்தைங்களையும் அந்த அன்னைக்கு கட்டாயமா கூட்டிட்டு வாங்க. இது ஞாயிற்றுக்கிழமை தான் நடக்குது. என்ட்ரி ஃபீஸ் இல்ல. மாடுகள் பதிவு வந்து அந்த அன்னைக்கு ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் தான் நாங்க பண்றோம்.